ஏழைகளின் ஆஞ்சநேயர் பூஜை. ஒரு ஊர்ல ரொம்பவும் ஏழைங்களான கிரிவாணி அப்படிங்கிற புருஷன் பொண்டாட்டி இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருமே ஆஞ்சநேயருடைய பக்தர்கள். அவங்க கிட்ட எதுவுமே இல்லைனாலும் எப்பவுமே இருக்கிறவங்கள பார்த்து பொறாமப்படுறதோ ஆசைப்படுறதோ இல்லாம அவங்க கிட்ட இருக்கிறத வச்சு அவங்க வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. தினமும் ரெண்டு பேருமே கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு வர வருமானத்துல அவங்க குடும்பத்தை நடத்திக்கிட்டு வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. எப்பவுமே ஆஞ்சநேயருக்கு பூஜை செய்யறத மட்டும் அவங்க மறக்கவே மாட்டாங்க. அவங்க வாழ்க்கை இப்படிதான் இருந்துச்சு. ஆனா அவங்க ஏழைங்கன்றதுனால ஊர்ல யாரும் அவங்கள மதிக்க மாட்டாங்க. ஆனாலும் யாரோட பேச்சையும் காதுல போட்டுக்காம ஊரை விட்டு கொஞ்சம் தள்ளி ஒரு சின்ன வீட்டை கட்டி அங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் காலையிலேயே ரெண்டு பேரும் எழுந்திருச்சு வீட்டு வாசல்ல அமைதியா உக்காந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் வாணிக்கு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிற ஆசை வந்துச்சு. ஏங்க, இன்னைக்குதான் எந்த வேலையும் இல்லைல்ல, நாம ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வரலாமா?
ஆ ஆமாதான், நாம போயும் நிறைய நாள் ஆச்சு.
ஊருக்குள்ள போறதுக்கு இப்பெல்லாம் நேரமே கிடைக்கிறதில்ல. வயல்ல வேலையே சரியா இருக்குங்க.
சரி, நான் கடைக்கு போய் பூஜைக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடுறேன். அதுக்குள்ள நீ தயாராயிடு.
சரி சரி, நீங்க சீக்கிரமா வந்து தயாராவுங்க. அப்படி வாணி எழுந்திருச்சு போய் தயாராகிக்கிட்டு இருந்தா இந்த பக்கம் கிரி பூஜைக்கு தேவையான பொருட்களை எல்லாத்தையுமே போய் வாங்கிட்டு வந்தான். அதுக்கப்புறமா அவன் தயாரானான். அதுக்குள்ள வாணி போய் ஆஞ்சநேயருக்காக கொடி வெத்தலைய பறிச்சுக்கிட்டு வந்தா. அப்படி அவங்க ரெண்டு பேரும் வீட்ல இருந்து தயாராகி ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய்கிட்டு இருந்தாங்க. கோயிலுக்குள்ள போய் ஆஞ்சநேயரை பார்க்கலாம் அப்படின்னு ஆசையா போய்கிட்டு இருக்கும்போது அந்த கோவிலுடைய தர்மகர்த்தா ராமராவ் அப்படிங்கிற ஒருத்தர் வெளியில வந்தாரு. அவங்க ரெண்டு பேரையும் கோயிலுக்குள்ள விடாம அவங்கள தடுத்தாரு.
எங்க நேரா போய்கிட்டே இருக்கீங்க? கோயிலுக்குள்ள போறேங்க ஐயா. இந்த புனிதமான கோயிலுக்குள்ள நீங்க போகக்கூடாது, இங்கிருந்து போங்க. ஏங்க அப்படி சொல்றீங்க? எல்லாருக்குமே இது கோவில் தானே. நீங்க ஏழைங்க, உங்களுக்கு உள்ள போகிறதுக்கு உரிமை இல்லை. ஏழைங்க கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு யாருங்க சொன்னது? நான் தான் இந்த கோயிலோட தர்மகர்த்தாவா சொல்றேன், நீங்க உள்ள வரக்கூடாது.
அப்படி ராமராவ் கோயிலுக்குள்ள போக அவங்களுக்கு அனுமதி கொடுக்கவே இல்ல. அது மட்டும் இல்லாம வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருந்தான். பாவம் கிரி வாணி ரெண்டு பேரும் எவ்வளவு கெஞ்சி கேட்டாலும் அவன் மட்டும் ஒத்துக்கவே இல்ல.
நாங்க ஏழைங்களா இருந்தாலும் கடவுள் விஷயத்துல இப்படி பண்ணலாமா? உங்களுக்கு திங்கிறதுக்கே சாப்பாடு இருக்காது, அப்படிப்பட்டவங்க கோயிலுக்குள்ள வரணுமா? நாங்க ஆஞ்சநேயரோட பக்தங்க, எங்களை ஒரு தடவை உள்ள விடுங்க. அதெல்லாம் முடியாது, இங்கிருந்து போங்க.
அப்படி ராமாராவ் ரொம்பவும் அவமானப்படுத்தி பேசினதுனால வேற எதுவும் செய்ய முடியாம பாவம் கிரிவாணி ரெண்டு பேருமே ஊருக்குள்ள இருந்து வந்த காட்டு வழியா வீட்டுக்கு திரும்ப போய்கிட்டு இருந்தாங்க. ஏழைங்களா இருக்கோன்னு என்னைக்குமே நான் வருத்தப்பட்டதே கிடையாதுங்க. ஆனா இன்னைக்கு கோயிலுக்குள்ள போக முடியாம செஞ்சு வருத்தப்பட வச்சுட்டாங்க.
ஆமா, உண்மைதான். பணக்காரங்க மட்டும்தான் கோயிலுக்குள்ள போகணும்னு அந்த தர்மகர்த்தா சொல்றாரு. நம்மள வெளியில அனுப்புறாங்க.
சரி விடுங்க, அந்த ஆஞ்சநேயரை பாக்குற பாக்கியம் நமக்கு இல்ல அப்படின்னு நாம நினைச்சுக்கலாம்
என்னைக்காவது ஒரு நாள் இது எல்லாம் மாறாதா? அதையும் பார்க்கலாம்
அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப கவலையா காட்டுக்குள்ள போய்கிட்டு இருக்கும்போது ஒரு மரத்தோட பொந்துக்குள்ள ஆஞ்சநேயர் சிலை ஒண்ணு தெரிஞ்சுது. அதை பார்த்து ரெண்டு பேரும் ஆச்சரியம் மட்டும் இல்ல, ரொம்பவும் சந்தோஷமும் பட்டாங்க.
என்ன இது? இத்தனை நாளா நான் இந்த வழியா தான் வரேன். இந்த சிலை இங்க இருக்கிறத நான் பார்த்ததே இல்லையே.
உண்மைதாங்க, நானும் பார்த்தது இல்லையே.
அந்த கடவுள் தான் நமக்காக வந்திருக்காரு. சாமி சிலை எங்க இருந்தாலும் அதுதான் கோவில். இங்கேயே பூஜை பண்ணலாம்.
நம்மளால கோயிலுக்குள்ளதாங்க போக முடியல, ஆனா கடவுள் நம்ம முன்னாடி இருக்காரு. அப்படி அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா அங்க இருந்த ஆஞ்சநேயருக்கு பூஜை செய்ய ஆரம்பிச்சாங்க. அவங்க மனசுல இருக்கிற கஷ்டங்களை அவங்க ஆஞ்சநேயர்கிட்ட சொன்னாங்க. ஆஞ்சநேயா, நாங்க ஏழைங்கன்றதுனால அந்த ஊர்க்காரங்க எங்களை உள்ள வர விடல. உன்னை வந்து பார்க்காததுக்கு எங்களை மன்னிச்சிடுப்பா.
ஏழைங்களா பிறந்தா உன் கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு எங்களுக்கு தெரியலப்பா.
ஆனா உன் மேல இருக்கிற பக்தி மட்டும் ரொம்ப அதிகம். எங்களுக்கு பணக்காசு எதுவும் வேண்டாம், உன் பார்வை எங்க மேல இருந்தா போதும்.
அப்படியே ஏழைங்களை மட்டமா நடத்துற பெரிய மனுஷங்களுக்கு அவங்க செய்யற தவற புரிய வைப்பா.
அப்படி அவங்க ரெண்டு பேரும் அவங்க மனசுக்குள்ள இருக்கிற கஷ்டத்தை சுவாமி கிட்ட சொன்னாங்க. அந்த வேண்டுதல் சுவாமி காதுல விழுந்துச்சு. உடனே கோயிலுக்குள்ள இருந்த ஆஞ்சநேயர் சிலை காணாம போச்சு. அத பார்த்து கோவில் பூசாரி, ஊர் தலைவர் எல்லாருமே என்ன இது அப்படின்னு ஆச்சரியமா பாத்துக்கிட்டு இருந்தாங்க.
அட என்ன இது? சிலை எங்க போச்சு? என்ன இது? ரொம்ப அதிசயமா இருக்கே. ஆமா, சிலை எப்படி மறைஞ்சு போயிருக்கும்? ஏதோ தப்பு நடக்குது. இப்ப சிலை இல்லைன்னா என்ன பண்றது? ஊர்க்காரங்களுக்கு என்ன பதில் சொல்றது? முதல்ல சிலையை தேடுவோம் வாங்க.
அப்படி ரெண்டு பேரும் ஊருக்குள்ள எல்லா இடத்துலயுமே தேட ஆரம்பிச்சாங்க. ஆனா எவ்வளவுதான் தேடினாலும் அவங்களுக்கு சிலை மட்டும் கிடைக்கவே இல்லை. ரெண்டு பேரும் சோர்வடைஞ்சு அங்கேயே உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது காட்டுக்குள்ள ஆஞ்சநேயருக்கு பூஜை நடக்குது அப்படிங்கிற விஷயத்த ஒருத்தன் வந்து சொன்னான்.
இங்க இருந்து மறைஞ்சு போன சிலை அங்க எப்படி போயிருக்கும்? எப்படி போச்சுன்னு தெரியல. ஆனா சிலைய கொண்டு வந்து சீக்கிரமா வைக்க வேண்டிய இடத்துல வச்சிடணும். ஆமா, அந்த சிலைக்கு யாரு வேணும்னாலும் பூஜை பண்றதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன். வாங்க, சீக்கிரமா போகலாம்.
அப்படி அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப வேகமா அந்த சிலைய எடுத்துட்டு வர்றதுக்காக அங்க போனாங்க. அங்க அந்த சிலைக்கு பூஜை நடக்கிறத பார்த்து கோவப்பட்டாங்க.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஏழைங்க நீங்க, ஆஞ்சநேயர் சிலைக்கு பூஜை பண்ணலாமா? ஏங்க அப்படி சொல்றீங்க? இது ஒன்றும் கோயில் இல்லையே. அதெல்லாம் எனக்கு தெரியாது. இந்த சிலை இங்க எப்படி வந்தது?
தெரியாதுங்க, நாங்க இந்த வழியா போகும்போது இங்க சிலை இருந்துச்சு, அதனாலதான் பூஜை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
இங்க இருந்து போங்க.
அப்படி ராமாராவ் அவங்க ரெண்டு பேரையும் திட்டும்போது அப்போ அங்க எல்லார் முன்னாடியும் ஆஞ்சநேயர் வந்தாரு. ஆஞ்சநேயரை பார்த்து எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. அது மட்டும் இல்ல, ரொம்பவும் பயந்து போயிட்டாங்க. ஆனா கிரிவாணி மட்டும் ஆஞ்சநேயரை பார்த்த உடனே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
சாமி, நீங்க நேர்ல வந்தத என்னால நம்ப முடியல. நீ பண்றது ரொம்ப பெரிய தப்பு. என்னாச்சு சாமி? என்னுடைய பக்தர்களை ஏன் கோயிலுக்குள்ள விட மாட்டேங்கிற? அவங்க அழுக்கு துணியோட கோயிலுக்குள்ள வந்தா எப்படி விடுறது சாமி? அவங்க துணி அழுக்கா இல்ல, உங்க எண்ணம் தான் அழுக்கா இருக்கு. பூசாரி, என் கோவில்ல எனக்கு பூஜை பண்றது நீங்க தானே? அப்படிப்பட்ட நீங்களே தவற தடுக்கிறதுக்கு பதிலா துணை போய்கிட்டு இருக்கீங்களா? என்னை மன்னிச்சிடுங்க சாமி. நீங்க என் பக்தர்களை கோயிலுக்குள்ள விடலைனா நானும் கோயிலுக்குள்ள வரமாட்டேன்.
அப்படி ஆஞ்சநேயர் ரெண்டு பேருக்கிட்டையும் கோவமா கேள்விகளை கேட்டாரு. அவங்க தப்ப அவங்களுக்கு புரிய வச்சாரு. அவங்க ரெண்டு பேருமே அவங்க செஞ்சது தப்பு அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க.
என்னை மன்னிச்சிடுங்க சாமி, நான் பண்ணது தப்பு தான். தப்ப ஒத்துக்கிட்டா சரி. அப்படிப்பட்டவங்களுக்கு தான் இன்னொரு வாய்ப்பை கொடுக்க முடியும். மறுபடியும் தவறு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு வாய்ப்பெல்லாம் கிடைக்காது. அதுக்கான தண்டனை தான் கிடைக்கும். என் பக்தர்கள் ஏழையா இருக்கலாம், ஆனா எப்பவுமே அவங்க பக்தியால என்னை சந்தோஷப்படுத்தி இருக்காங்க. என்னை பார்க்க வந்தவங்கள நீங்க கோயிலுக்குள்ள விடலைனாலும் அவங்க என்னை திட்டல, என்னை பார்க்க முடியலையேன்னு வருத்தம் தான் பட்டாங்க. அவ்வளவுதான். இப்ப என்னை இங்க பார்த்த உடனே சந்தோஷத்தோட பூஜைகளை செஞ்சாங்க. அவங்க என்கிட்ட பணம் வேணும்னு கேட்கல, ஏழைங்களை கோயிலுக்குள்ள விட மாட்டேங்கிறாங்களே அது ஏன்னு தான் கேட்டாங்க. அதுதான் உண்மையான பக்தி. கிரி, வாணி, என்னை மன்னிச்சிடுங்க.
அதுக்கு அவங்க சரி அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ஆஞ்சநேயரை பார்த்து வாணிகிரி ரெண்டு பேருமே அவருடைய காலை தொட்டு சந்தோஷமா கும்பிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரையும் வாழ்த்தி ஆஞ்சநேயர் அங்கிருந்து மறைஞ்சு போயிட்டாரு. மறுபடியும் கோவில்ல சிலையா அவரு வந்துட்டாரு. அப்ப அந்த கோவில் தர்மகர்த்தா ராமாராவ் அவரு செஞ்ச தப்ப உணர்ந்து, இனி கோவில்ல பணக்காரங்க ஏழைங்க யாரா இருந்தாலும் வரலாம், எல்லாரும் சமந்தான் அப்படின்னு சொன்னாரு. அன்னையில இருந்து ஏழைங்களும் சந்தோஷமா ஆஞ்சநேயரை கும்பிட்டாங்க.
ஒரு ஊர்ல சூரி அப்படிங்கிற ஒருத்தன் வாழ்ந்துகிட்டு இருந்தான். அவன் பொண்டாட்டியோட பேரு கௌரி. அவங்க ரெண்டு பேரும் ஒரு சின்ன குடிசையில தான் அவங்க வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருந்தாங்க. சூரி காய்கறி வியாபாரம் செஞ்சுக்கிட்டு வர வருமானத்துல தான் அவனுடைய குடும்பத்தை பாத்துக்கிட்டு இருந்தான். ஏங்க, நீங்க காய்கறி வியாபாரத்தோட சேர்த்து பழ வியாபாரமும் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும்லங்க.
ஏன் புதுசா எதுக்கு பழ வியாபாரம் ஆரம்பிக்கணும்?
இப்பெல்லாம் எனக்கு பழம் சாப்பிடணும் அப்படின்னு ஆசையா இருக்குங்க. அதனாலதான் நீங்க பழம் வாங்கிட்டு வந்து வியாபாரம் செய்ய ஆரம்பிச்சா நானும் தினமும் பழம் சாப்பிடுவேன்ல.
சரியா போச்சு. இப்படி யாருன்னா யோசிப்பாங்களா? உனக்கு வேணும்னா சந்தையில இருந்து வரும்போது பழம் வாங்கிக்கிட்டு வந்து கொடுக்குறேன். அதை விட்டுட்டு பழம் வியாபாரம் செய்ய போவாங்களா?
அப்படி சூரிய கௌரி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் சூரிய பாக்குறதுக்காக ராஜு அப்படிங்கிற ஒருத்தன் வந்தான். ராஜுவும் சூரியும் நல்ல நண்பர்கள்.
டே, நம்ம ஊர்ல புதுசா சந்தை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இனிமே வியாபாரிங்க எல்லாரும் அங்கே தான் போய் வியாபாரம் பண்ணுவாங்களாம். உடனே சந்தைக்கு போய் உனக்குன்னு ஒரு இடத்த தேர்ந்தெடுத்துக்கோ. நல்ல விஷயந்தாண்டா சொல்லியிருக்க. தாமதமாக போனோம்னா நமக்கு இடம் கிடைக்காது. சீக்கிரமா வா, உடனே போய் இடம் பிடிக்கலாம்.
அப்படி சூரிய ராஜு ரெண்டு பேரும் சேர்ந்து பக்கத்துல இருக்கிற சந்தைக்கு போனாங்க. அங்க அவங்க வியாபாரம் செய்யறதுக்கு ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து அங்க நல்லபடியா வியாபாரமும் செய்ய ஆரம்பிச்சாங்க. இப்படி அவங்க வியாபாரம் செஞ்சு அதுல அவங்களுக்கு நல்லபடியா லாபமும் கிடைச்சது. அதை பார்த்து அவங்க ரெண்டு பேரும் ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க.
இந்தா ராஜு, உனக்கான பணம். எனக்கு உதவி பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. டே, நாம ரெண்டு பேரும் நண்பர்கள். எனக்கு நீ தான் உதவி பண்ணணும், உனக்கு நான் தான் உதவி பண்ணணும். ரெண்டு பேரும் இருக்கிற வரைக்கும் தான் ஒருத்தர் ஒருத்தர் உதவிக்க முடியும்.
அப்படி ராஜு சூரி கிட்ட சொன்னான். ராஜு ரொம்பவும் நல்லவன். அவன் ஆஞ்சநேய சுவாமியுடைய பக்தன். அவன் தினமும் ஆஞ்சநேயருக்கு தவறாம பூஜைய செஞ்சிடுவான். அவன் ஆஞ்சநேய பக்தங்கிறதுனால கல்யாணம் கூட பண்ணிக்காம எப்பவுமே ஆஞ்சநேயரை மட்டும்தான் கும்பிட்டுக்கிட்டு இருப்பான்.
சாமி ஆஞ்சநேயா, உனக்கு ரொம்ப நன்றிப்பா. இன்னைக்கு இந்த பணம் எனக்கு கிடைச்சிருக்கு. இதே மாதிரி எனக்கு அடிக்கடி ஏதாவது உதவி பண்ணு.
அப்படின்னு சொல்லி ராஜு அன்னைக்கு அவன் சம்பாதிச்ச பணத்தை ஆஞ்சநேயருக்கு முன்னாடி இருந்த உண்டியல்ல போட்டு வச்சுட்டான். அன்னைக்கு சூரியன் வேலையை முடிச்சிட்டு வீட்டுக்கு போனா நாள் பூரா ரொம்பவும் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சதுனால அவன் ரொம்பவும் சோர்வடைஞ்சு இருந்தான். அதனால அவன் சாப்பிட்டு அன்னைக்கு ராத்திரி படுத்து தூங்கிட்டான். இப்படியே அந்த நாள் முடிஞ்சு போச்சு. நடு ராத்திரியில ஊரே அமைதியா இருந்த அந்த நேரத்துல திடீர்னு ஊத காத்து வீச ஆரம்பிச்சுது. அப்பதான் கல் கல்லுன்னு சத்தத்தோட ஒரு பேய் ஊருக்குள்ள வந்துச்சு. அந்த பேயோட பேரு கிரிஜா. கிரிஜா பேய் பாக்குறதுக்கு ரொம்பவும் பயங்கரமா இருந்துச்சு. அதோட நகங்கள் எல்லாம் ரொம்ப கூரா இருந்துச்சு. அதோட கையில ஒரு பாத்திரம் இருந்துச்சு. அப்படி அந்த பேய் கையில ஒரு பாத்திரத்தை புடிச்சுக்கிட்டு ஊரெல்லாம் சுத்தி திரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. எந்த வீட்டுக்கு போகணும்னு தோணுதோ அங்க போய் அந்த வீட்டோட கதவையும் தட்டுச்சு.
ரொம்ப பசிக்குது. இன்னைக்கு என் பசிய யாரு தீக்க போறாங்களோ என்னவோ. அப்படி கிரிஜா நின்னு ஒரு இடத்துல யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அங்க இருந்த வீட்டுக்குள்ள இருந்து சாப்பாட்டுக்கான வாசம் வெளியில வந்துச்சு. உடனே கிரிஜா ஒரு பிச்சைக்காரியா மாறி அந்த வீட்டோட கதவு போய் தட்டுனா. அந்த வீட்டுக்குள்ள ரங்கம்மா அப்படிங்கிற வயசானவங்க படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. இந்த நேரத்துல யாரு வந்து கதவை தட்டிக்கிட்டு இருக்காங்க? யாரு? என்ன வேணும்? அம்மா, ரொம்ப பசிக்குதுமா. ரெண்டு நாளாச்சுமா நான் சாப்பிட்டு. சாப்பிட ஏதாவது இருந்தா கொடுங்கம்மா அப்படின்னு கிரிஜா கூப்பிட்டதும் உடனே ரங்கம்மா எழுந்திருச்சாங்க. போய் கதவை திறந்து வெளியே போனாங்க. கிரிஜாவுடைய அந்த நிலைமைய பார்த்தாங்க. அவ நிலைமைய பார்த்து பாவம் ரங்கம்மா ரொம்ப வருத்தப்பட்டாங்க. என்னம்மா இது, இப்பெல்லாம் நடுராத்திரியில பிச்சை கேக்குறீங்க? பிச்சை கேக்குறவங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாதா? உன்னை பார்த்தா பாவமாதான் இருக்கு, அதனாலதான் சோறு போடுறேன் அப்படின்னு சொல்லி ரங்கம்மா சமையல் அறைக்குள்ள போனாங்க. அங்க போய் திரும்ப வரும்போது அவங்க சாப்பாடு எடுத்துட்டு வந்தாங்க. சாப்பாடு எடுத்து வெளியில வந்து பார்த்தா அங்க நின்னுக்கிட்டு இருந்த கிரிஜாவ அப்போ காணோம். எங்க போயிட்டா இந்த பிச்சை எடுக்கிற பொண்ணு? இங்க தானே நின்னுக்கிட்டு இருந்தா. ஒருவேளை நான் சொன்னது அவளை காயப்படுத்திருக்குமோ, அதனால போயிருப்பா போல அப்படின்னு சொல்லி ரங்கம்மா சரி அப்படின்னு வீட்டுக்குள்ள வந்துட்டாங்க. வீட்டு கதவை சாத்திட்டு அவங்களுடைய ரூமுக்குள்ள போய் பார்த்தாங்க. அப்ப கட்டில்ல கிரிஜா உக்காந்துகிட்டு இருந்தா. கட்டில்ல உட்காந்துக்கிட்டு இருக்கிற கிரிஜாவை பார்த்த உடனே அவங்க ரொம்பவும் ஆச்சரியப்பட்டாங்க. அட, நீ இங்க இருக்கியா? எங்கேயோ போயிட்டியோ அப்படின்னு நினைச்சேன். ஆமா, எவ்வளவு திமிரு உனக்கு, சொல்லாம கொள்ளாம வந்து என் வீட்டுக்குள்ள உக்காந்துகிட்டு இருக்க. அதுவும் நான் தூங்குற கட்டில் மேல ஏறி உக்காந்துகிட்டு இருக்க. நீ பிச்சைக்காரி அப்படிங்கிற விஷயத்த மறந்துட்டியா என்ன அப்படின்னு சொல்லி ரங்கம்மா கிரிஜாவை திட்டுனாங்க. அப்ப கிரிஜா சத்தமா சிரிக்க ஆரம்பிச்சா. அப்ப அவ பேயோட உருவத்துக்கு மாறினா. இல்ல, நான் மறக்கல. நான் பிச்சைக்காரி அப்படிங்கிற விஷயம் நல்ல ஞாபகத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி கிரிஜா ரங்கம்மா பக்கத்துல வந்து ரங்கம்மாவோட கழுத்தை இறுக்கமா பிடிச்சான். அதுக்கப்புறம் அவ உடம்புல இருந்து கழுத்தை தனியா பிச்சு எடுத்துட்டான். தலையில இருந்து ஊத்துற அந்த ரத்தத்தை அவகிட்ட இருக்கிற பாத்திரத்துல புடிச்சுக்கிட்டான். அதுக்கப்புறம் அந்த ரத்தத்தை குடிச்சு அவ அவளுடைய பசிய தீர்த்துக்கிட்டா. அப்புறமா அங்கிருந்து அவ போயிட்டா. அதுக்கப்புறம் அடுத்த நாள் ஊர்க்காரங்க எல்லாரும் ரங்கம்மா இறந்து கிடந்ததை பார்த்து ரொம்பவே பயந்து போயிட்டாங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் ராத்திரி நேரம் கிரிஜா பேய் ஊருக்குள்ள வந்து அங்க இங்கன்னு சுத்தி கடைசில யார் வீட்டுக்காவது போய் பிச்சை கேக்குற மாதிரி கேட்டு அதுக்கப்புறம் அவங்கள கொன்னு அவங்க ரத்தத்தை குடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இத பார்த்து ஊர் ஜனங்க எல்லாரும் பயந்துகிட்டு இருந்தாங்க.
ஊர்க்காரங்க எல்லாரும் ரொம்ப கொடூரமா செத்துக்கிட்டு இருக்காங்க. எதனால இப்படியெல்லாம் நடக்குதுன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுங்க.
ஆமா, சுத்தி இருக்கிற ஊர்க்காரங்கெல்லாம் நம்ம ஊரை பத்தி தான் பேசிக்கிறாங்க. எனக்கு என்னமோ பயமா இருக்கு. அப்படி பயப்படாதடா, நாம கடவுளை நம்பி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நமக்கு ஒன்றும் ஆகாது. நீங்க உடனே ஆஞ்சநேயருக்கு பூஜை பண்ணுங்க. நான் ஆஞ்சநேயரை கும்பிடுறேன் இல்லையா, அதனால தான் என்னால் தைரியமா இருக்க முடியுது. அதனால நீங்களும் ஆஞ்சநேயரை கும்பிட ஆரம்பிங்க.
ஆமாங்க, ராஜு அண்ணன் சொல்றது கூட உண்மைதான். நாளைக்குல இருந்து நாமளும் பூஜைய ஆரம்பிக்கலாம். அப்படியே அன்னைக்கு ராத்திரி கௌரி, ராஜு, சூரி மூணு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
சரிடா, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்
அப்படின்னு சொல்லி ராஜு அங்கிருந்து அவனுடைய வீட்டுக்கு போனான்.
என்னமோ இன்னைக்கு காலெல்லாம் ரொம்ப வலிக்குது, மெதுவாக தான் நடந்து வீட்டுக்கு போகணும்
அப்படின்னு சொல்லி ராஜு மெதுவா நடந்துகிட்டு அவனுடைய வீட்டுக்கு போய்கிட்டு இருந்தான். இன்னொரு பக்கம் கிரிஜா பாத்திரத்தை புடிச்சுக்கிட்டு ஊருக்குள்ள அவளும் மெதுவா நடந்து வந்துகிட்டு இருந்தா. அப்படி அந்த பேய் இன்னைக்கு சூரியோட வீட்டுக்கு வந்துச்சு. சூரியோட வீட்டு கதவை தட்டுச்சு.
இந்த நேரத்துல யாரு? கௌரி, வா, யாருன்னு போய் பார்க்கலாம்.
அப்படி சூரியும் கௌரியும் ரெண்டு பேரும் வெளியே போய் கதவை திறந்து பார்த்தாங்க. அப்போ அங்க பிச்சைக்காரியோட உருவத்துல பேய் நின்னுக்கிட்டு இருந்துச்சு. ரொம்ப பசிக்குதுமா, சாப்பாடு சாப்பிட்டு நாலு நாளாச்சு, எனக்கு கொஞ்சம் சோறு போடுங்கம்மா. அட என்ன இது, நடுராத்திரியில வந்து பிச்சை கேட்டுக்கிட்டு இருக்க? உன்னை இந்த ஊர்ல இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்லையே. முதல்ல இங்கிருந்து போ, ஏற்கனவே ஏதேதோ கேள்விப்பட்டுக்கிட்டு இருக்கோம்
போமா, உடனே போ, பசி எடுக்குதுன்னா காலையில வா
அப்படி சூரிய கௌரி ரெண்டு பேரும் கிரிஜா கிட்ட சொன்னாங்க. கிரிஜாவுக்கு உடனே கோவம் வந்துருச்சு. கிரிஜா உடனே அவளுடைய உண்மையான உருவத்துக்கு மாறினா. அதை பார்த்து சூரிய கௌரியும் ரெண்டு பேரும் ரொம்ப பயந்துட்டாங்க. பின்னாடி பின்னாடி போய்கிட்டு இருந்தாங்க. அப்போ கிரிஜா பேய் அவங்கள கொல்றதுக்காக முன்னாடி முன்னாடி வந்துகிட்டு இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது இன்னொரு பக்கம் ராஜு சூரியோட வீட்டிலேயே அவன் வீட்டு சாவியை மறந்து வச்சதுனால அதை எடுத்துட்டு வர்றதுக்காக சூரியோட வீட்டுக்கு போனான். ஒரு தடவை யார் வீட்டுக்குள்ளேயாவது நான் போயிட்டேனா என் பசி தீராம நான் அந்த வீட்டை விட்டு வெளியில போக மாட்டேன். இந்த ஊர்ல நடக்கிற பயங்கரமான சாவுக்கு எல்லாத்துக்குமே நான் தான் காரணம். இப்ப உங்க சாவுக்கும் நான் தான் காரணமாக போறேன். இப்பவே உங்களை கொன்னு உங்க ரத்தத்தை நான் குடிக்க போறேன் அப்படின்னு சொல்லி அந்த பேய் சூரியோட கழுத்தை இறுக்கமா பிடிச்சது. அப்பதான் ராஜு சூரியோட வீட்டுக்கு வந்தான். அப்போ ஒரு பயங்கரமான பேய் சூரிய பிடிச்சுக்கிட்டு இருக்கிறத அவன் பார்த்தான்.
அட, என்ன இது, இவ்ளோ பயங்கரமா இருக்குது. இந்த நேரத்துல அந்த ஆஞ்சநேயர் சாமியால மட்டும்தான் நம்ம எல்லாரையும் காப்பாற்ற முடியும்
அப்படின்னு நினைச்சு ராஜு ஆஞ்சநேயரை கும்பிட்டான்.
சாமி ஆஞ்சநேயா, எங்களை காப்பாத்துயா. என் நண்பன் அந்த பேய்கிட்ட மாட்டி தவிச்சுக்கிட்டு இருக்கான். உன்னால மட்டும்தான் எங்களை காப்பாற்ற முடியும்.
அப்படி ராஜு வேண்டிக்கிட்ட உடனேயே அவங்க முன்னாடி ஆஞ்சநேயர் வந்தாரு. ஆஞ்சநேயரை பார்த்து பேய் ரொம்பவும் பயந்துடுச்சு. அங்கிருந்து தப்பிச்சு ஓடுறதுக்கு அது முயற்சி பண்ணுச்சு. ஆனா ஆஞ்சநேயர் கிரிஜா பேயோட கழுத்தை இறுக்கமா பிடிச்சிட்டாரு. அதுக்கப்புறமா அவளை பிடிச்சு தூக்கி ஆகாயத்தை நோக்கி வீசினாரு. அவ்வளவுதான், அவ ஆகாயத்தை நோக்கி போய் மறைஞ்சு போயிட்டா.
சாமி, என்னையும் என் நண்பனையும் காப்பாத்துனதுக்கு ரொம்ப நன்றி சாமி. ஆமா சாமி, இன்னைக்கு நீங்க மட்டும் வந்து காப்பாத்தலனா நான் இந்நேரம் இருந்திருக்க மாட்டேன். நான் மட்டும் இல்லை, இந்த ஊரே அழிஞ்சு போயிருக்கும். எங்க ஊர்ல உங்களுக்காக ஒரு கோவில் கட்டுறோம். அந்த கோயில்லையே நீங்க இருந்து எங்க ஊரை நீங்க தான் பாதுகாக்கணும்.
அப்படி சூரி ஆஞ்சநேயர் கிட்ட சொன்னான். சூரி, ராஜு, கௌரிய ஆஞ்சநேயர் வாழ்த்தி அங்கிருந்து மறைஞ்சிட்டாரு. அதுக்கப்புறமா ஊருக்குள்ள போய் அவங்க விஷயம் எல்லாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து ஆஞ்சநேயருக்கு ஒரு கோவிலை கட்டி அவரை தினமும் கும்பிட ஆரம்பிச்சாங்க.